ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கான லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் போயிட்டே இருக்குது. ஸோ ஒர்ஸ்ட் வந்து சாண்ட்ரா கண்டிப்பாக ஒன்று வந்துருவாங்க ஜெயிலுக்கு போகிறது. இன்னொரு வந்து ஒர்ஸ்ட் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மேபி வியானா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், எஃப்ஜே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு தான். நான் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக. அப்புறம் நான் சொன்ன மாதிரி DOUBLE EVICTION தான் நாளைக்கு அப்படிங்கிறது. ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விஜய் சேதுபதி வழக்கம் போல் வந்து பிளாஸ்ட் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதை பற்றி நிகழ்வுகள் எல்லாம் நாளைக்கு நான் வரிசையாக சொல்கிறேன். நைட்லேருந்து அந்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஆனால் இன்றைக்கி ரெண்டு பேர் எவிக்ட் ஆயிருக்காங்கிறது தான் உண்மை. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா, அடுத்து வந்து துஷாரை தூக்கியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஒரு கொஞ்சம் லெங்க்த்தாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கமிட்மெண்ட் வந்து நடந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் குரூப்பிசம் வந்து ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு கனி குரூப்லாம் வந்து அவங்க குரூப்பில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த வட்டம் கனி குரூப் வந்து கொஞ்சம் உடையுது. விஜய் சேதுபதி உடைய ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் அடித்த அடி கொஞ்சம் பேர் கலங்கி வேற சுயமாக யோசிச்சு வந்து முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் விஜய் சேதுபதி. நல்லா பண்ணாங்க இன்னைக்கு, நான் வந்து உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா பாரு இந்த வாரத்தான ஒரு சேஞ்ச் வந்து இருந்துச்சு. எப்பயுமே நம்ம போட்டு அடிச்சுட்டு இருப்போம், என்னம்மா பேசுகிறா திமிர்த்தனம்மா அப்படி இப்படின்னு மதுரை கிளி வந்து சரியில்லை கிழிச்சு எடுத்துருவோம்னு சொல்லிட்டு இருந்தோம். அதை வந்து இப்போ அப்படியே மாறி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அதில் நம்மளால் நம்ப முடியல அப்படின்னாலும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு வராங்க அப்படிங்கிறது பிரவீன்ராஜ் ரொம்ப அருமையாக சொன்னார். இவங்களை நம்ப முடியலனால பட் வெளிச்சத்துக்கு வராங்களும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி சொன்னார் பிரவீன். அதே தான் எனக்கும் ஸ்டாண்டு பார்வதி மேலே. இன்னும் நம்ம பார்க்கணும் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இப்போ யார் யாரெல்லாம் என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரோரா, விக்ரம் அண்ட் வியானா. இன்னும் விக்ரம் ஏன் அவங்க சொல்கிறாங்க பெஸ்ட்லங்கிறது தெரில எனக்கு. அதுதான் வந்து ரொம்ப கடினமாக இருந்து நான் வந்து பண்ண முடியல, தகுதி இல்லாத ஒரு நபர் தான். அப்புறம் வினோத் வந்து துஷார் பாரு, வியானா வந்து பாரு, அவங்க தான் வந்து ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி. வினோத், வியானா, துஷார், வியானா வந்து துஷா நம்ம பார்வதினு ஆரம்பித்தோடனே வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஓட்ஸ் வந்து விழ ஆரம்பிக்குது. இந்த கனி குரூப்பில் இருக்கக்கூடிய ரம்யா வந்து வாட்டர் மெலனை சொன்னது இது கொஞ்சம் நல்லா இருந்தது. அது மாதிரி சபரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு எல்லாம் நல்லா பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் திருந்தலை, இன்னும் சபரி திருந்தலை, எஃப்ஜே தான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது சுபிக்ஷாவை சொன்னான். எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி நான் பார்வை சொல்லியிருப்பேன், அதை சொல்லியிருப்பேன், புரியுதா உங்களுக்கு? இப்படி இப்படின்னு சொல்லி அதை சொல்லணும்ல, அதை சொல்லாமல் சுபிக்ஷா அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, அட்லீஸ்ட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேங்கில் ஒருத்தியை சொல்லலை அப்படிங்கிறது பாராட்டலாம் இந்த இடத்துல, சபரியும் எஃப்ஜியும் ரம்யாவையும். ஓகே, அதை நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். அடுத்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தோடனே பிபி வந்து உன்னை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணப்பா, நீ ஒன்றும் சாரிலாம் கேட்க வேண்டாம், நீ சொல்லு. இல்லை அவர் வந்து சாரி கேட்குறாராம், இந்த மாதிரி பிபி உங்களுக்கு இது பண்ணுறேன், நீ ஏமாத்திட்ட என்ன, நீ ஒழுங்காக பண்ணல, பட் வந்து அடுத்த தடவை நான் பண்ணுவேன்னு சொல்லி நீ எதிர்பார்க்குறேன் மாதிரி சொன்ன உடனே விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனை சொல்கிறான். ஏன்னா பிரஜன் வந்து என்னன்னா டாஸ்க்குன்னு தெரியாமல் வந்து அவர் வந்து யூனிஃபார்ம் போட்டு அப்படியே இருந்தார். அவர் ஒய்ஃபுக்கு ஏதாவது பிரச்சனை அவர் வந்து வருவாருன்னு பார்த்தேன், நல்ல வேலை அவர் வந்து அவரோட வேலையை பார்த்தா, டேய் அது சீக்கிரட் டாஸ்க் அதனால அப்படி இருக்கான்னு சொல்லி ஒன்றும் தெரியல. சீக்கிரட் டாஸ்க்னு சொல்லும் போது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல்ப் வாங்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து நான் சொன்னது வந்து அமித் பார்கவ் பார்வதி சொன்னார். அப்புறம் வாட்டர்மெலன் வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து கெஸ்ட்டாக அட்டன் பண்ணுற விதம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய கருத்துக்களை சொன்னார், நல்லா இருந்தது. அடுத்து வந்து வரிசையாக பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து பிரச்சனை சொன்னாங்க. ஈவன் தான் எங்களுக்குள்ள ரெண்டு ஊரில் சண்டை இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கான்ஃப்ளிக்ட் வந்து இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. நாங்கள் கேட்குறது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ நீங்கள் சொன்னது உங்களுடைய வேலைகளை அவர் செய்யலை பார்வதி, இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அப்படி சொல்லக்கூடாது சரியா. நீங்களும் பிரஜன் கூட ஒட்ட வரீங்க அப்படின்ற மாதிரி தோணுது, இது வேண்டாம், இது வந்து டர்ட்டி கேமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. This is very very bad from Parvathi. ஏன்னா பிரஜன் வந்து அவங்க கேட்குறப்ப அவங்க கோஆர்டினேட் பண்ணுறான், அவளை திருப்பி திருப்பி எதிர்த்து பேசிகிட்டு இருந்தான், மூஞ்ச காட்டிகிட்டு இருந்தான், சரியாக கோஆர்டினேட் பண்ணுறேன் கேட்டால் இவங்க கான்ஃப்ளிக்ஸ் பண்ணாங்க, நல்லா இருக்காங்க, எங்களுக்கு வந்து ட்ரஸ்ட்டாக இருந்தாங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா Parvathi I didn't accept this. Kemi Parvathi சொன்னாங்க, வித்தியாசமான பார்வை பார்க்குறேன். அதே மாதிரி Kamaruddin Parvathi way of handling நல்லா இருந்துச்சு. சுபிக்ஸாவும் பார்வதி வேறு லெவலில் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அவங்க தெரியும் தெரியணும்னு பார்ப்பாங்க, பட் இந்த வட்டம் வந்து அந்த கேரக்டராக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் அதே மாதிரி தான். என்னன்னா அவங்க உணர்ந்துட்டாங்க, பட் வெளிச்சத்துக்கு இன்னும் வந்து வரல, நோக்கி தான் வராங்க, வெளிச்சத்துக்கு இன்னும் வரலன்னு சொன்னாங்க. சாண்ட்ரா பிரஜன் வழக்கமான அந்த புருஷன் கொண்டாட்டி கதை இந்த அம்மா சரியா. சீக்ரெட் டாஸ்க்கு, அதாவது புருஷன் இந்த இது தெரியாமல் வேலை பார்த்தானா, ஆமாம் அதான் தெரியும் இல்லை சீக்ரெட் டாஸ்க், அப்புறம் என்ன அந்த பாயிண்ட்டும் வந்து வேஸ்ட். பிரஜின் வந்து விக்ரம் வந்து எவ்வளோ பிரச்சனை பண்ணி இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா அவர் வந்து பெரிய கேப்டன் சொல்லிட்டு இவங்க சொம்படிக்கிறதெல்லாம் கேவலமாக இருந்தது. அப்புறம் திவ்யா ரொம்ப கேவலமாக மூஞ்சி செத்து போயிடுச்சு, மூஞ்சி செத்து போன திவ்யா. ஏன்னா எல்லாரும் பார்வை சொல்லும் போது மூஞ்ச பார்த்தீங்களா என்ன இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மூஞ்சி அந்த அம்மாவுக்கு செத்து போச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை தான் எனக்கு ஹாப்பி ஹாப்பின்னு அழுகுறா, பார்வை வந்து எனக்கு ஹாப்பி ஹாப்பி அழுதுட்டு. அதுக்கடுத்து வந்து எஃப்ஜே, அப்புறம் பிக் பாஸ் வந்து பாராட்டுறாரு, பரவாயில்ல உங்களுக்கு குரூப் இசமே ஓட்டு போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. சிம்பாலிக் என்ன சொல்கிறாங்கன்னா கெமி ரம்யா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற ஓட்டு போட்டிருக்காங்க, அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஓட்டு விழுந்திருக்கு, ஸோ வெரி குட் அப்படின்ற மாதிரி பாராட்டுறாரு. உடனே கனி சபரி மூஞ்ச பார்க்கணுமே, எஃப்ஜே மூஞ்செல்லாம் வயிறு எரியுது, ஐயோ இவளுக்கு ஏண்டா அவ இருந்ததுக்கு வாங்கியிருக்கா, உங்களுக்கு ஏன்டா வயிறு தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து பிபி கலாய்க்கிறார் பிக் பாஸ், திவ்யா எழுப்பி விட்டு நீங்களும் தான் போட்டி தயாராகிங்க, சரி என்ன உருன்றீங்க, புன்னகை பண்ணுங்க அப்படின்றாரு. சார் I am happy அப்படின்னாங்க. தெரியுது மூஞ்சில உட்காருங்க, பல்ப் அடிச்சு ஒரே அடி வந்து உட்கார வச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போச்சு. அடுத்து இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் கதையே வேறங்க. வினோத் வந்து முதல் சாண்ட்ராவையும் வியானாவையும் சொல்லிட்டாங்க. அதாவது வியானா வந்து எப்பயுமே ஒரு ஓவராக வெளியே தெரியும்னு நினைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரிலாம் தெரியும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அது ஓப்பன் பண்ணிட்டார் வினோத். அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு இல்லை இல்லை பிரஜன் அப்படின்ற மாதிரி சொன்னது செமையாக இருந்தது. ஏன்னா பிரஜன் வந்து அந்த ஆள் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து நொய நொயன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்படி அவன் டாஸ்க்லேயே வந்து இல்லாத அவனே வந்து எல்லாம் சொல்லிட்டு இருந்தான், நான் பதில் பேசுகிற இடத்துல அவன் சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி போட்டதான் செம்ம. சாண்ட்ரா தான் எல்லாரும் சொல்கிறாங்க. துஷார், ரம்யா சாண்ட்ரா, வினோத் வந்து பிரஜன் சாண்ட்ரா, அப்புறம் வந்து வியானா வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே சாண்ட்ரா, அரோரா வந்து சாண்ட்ரா அமித். ஏன்னா அமித் வந்து ஒரு இது ஆடிட்டு ஒரு பெட்டியை எடுத்து வெளியே அனுப்பலாம்னு சொல்லி சொன்னார்ல, அது வந்து பிக் பாஸுக்கு எனக்கு தெரிஞ்சு அது பிக் பாஸ் மட்டும் தான் ரைட்ஸ் இருக்கு, நமக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லி அது வேலிட் பாயிண்ட் தான் எனக்கு தெரிஞ்சு. அரோரா கூட கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க, துஷாரும் நல்லா ஃபார்முக்கு வந்துட்டாங்க இப்போ அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? சாண்ட்ராவையும் எஃப்ஜேயும் சொல்கிறாங்க. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வியானா வாட்டர் மிலனு, அடுத்து வாட்டர் மிலனு தோல் உரிக்கிறார். வியானா வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக எஃப்ஜேவுடைய அந்த பிரச்சனையும் சாண்ட்ராவுடைய பிரச்சனையும் ரொம்ப டீசெண்டாக வந்து இது பண்ணாங்க. பட் அவங்க சீக்ரெட் டாஸ்க்கு, அதனால சீக்கிரம் மொக்க வாங்குவாங்க வியானா. பட் எஃப்ஜே வந்து வாட்டர்மெலன் வியானாவுடைய ஷேடோவில் இருக்கான், அது இருக்கா இது இருக்கான். டே அவங்க ஷேடோவில் இருந்தாலும் உங்களுக்குள்ள மாற்றுக்கிறது வந்து அடிச்சுப்பாங்க. நீங்கள் ஷேடோவில் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அடிச்சிக்க மாட்டீங்களா மூதேவி? அதுலேருந்தே புரிஞ்சுக்கோங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன் எஃப்ஜே பண்ணதில்லை. வாட்டர்மெலன் வந்து போட்டு பொழக்கிறாரு, இந்த மாதிரி இவனுக்கு முதுகெலும்பு இல்லை, இவனுக்கு ஒட்டிப்பான் பல்லி மாதிரி அங்கங்கே அப்படின்ற மாதிரி போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. அவனால் வந்து பதிலே சொல்ல முடியல, ஈன்னு சிரிச்சுனே உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உண்மைதானங்க. இன்னைக்கு கூட எவிக்ஷன் யார் ஆயிருக்கா சொல்லுங்க, யார் ஆயிருக்கா நீங்களே சொல்லுங்க. ரம்யாவும் துஷார் ஆயிருக்காங்க. இப்போ கனி கேங்ல இருந்து தானே இவங்க சப்போர்ட் பண்ணி மொதல் அவங்களால தூக்குறாங்க. எஃப்ஜே தானே ஓட்டு கம்மியாக இருந்துச்சு, இந்த விஜய் டிவி தானே சப்போர்ட் பண்ணி தூக்கிட்டு வராங்க எஃப்ஜேவை. அது கூட இவங்களுக்கு புரியலையா? உள்ள இருக்கிறவங்க ஆச்சரியம், இவன் எப்படி வெளியே அனுப்புற மக்களுக்கு சொன்னா கூட இவங்க திருப்பி திருப்பி உள்ள வைக்கிறாங்க. எஃப்ஜே மாதிரி ஆட்களை வந்து வெளியே எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மேன் வந்து பேசிட்டு இருக்காரு உள்ள. ஏன்னா எஃப்ஜே அந்த அளவுக்கு சொல்றாங்க. வியானா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆக்டிங் பண்றா, அது பண்றா, இது பண்றா. அப்புறம் இது பண்ணாலும் அவ வந்து பார்த்தோன்னா ஷேடோவா இல்லை திவாகருக்கு அது பண்றான்னு. ஏன்னா நல்லது பண்றப்ப சொல்றப்ப எல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதான் திவாகர் சொல்றாரு, எனக்கு நல்லது பண்றப்ப வெளியே நீ ஆம்பளையா இருந்தாலும் கூப்பிடுற, போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பாருவும் திவ்யானாவும் இது தப்புனே தப்பா இருக்குன்னு சொல்றாங்க. நல்லது சொல்றாங்க, உனக்கு என்னடா வயிறு எரியுது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இன்னமும் போய் கொண்டு இருக்கு. நான் பேசுகிற டைம் இந்த 2-2.5 மணி இருக்கும், அப்பயும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு திவ்யாவை சொல்ல முடியாதுன்ட்டாங்களா, திவ்யாவை போட்டு போட்டு வந்து சொல்லி வேற லெவல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அது மாதிரி இவர் பேசும்போதெல்லாம் வந்து வெளிநடப்பு செய்கிறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். துஷார் ரம்யா எவிக்ட் ஆயிட்டாங்க. இப்போ தான் துஷார் வெளியே வந்தான், வெளியே போடான்ட்டாங்க. அதான் சொல்கிறேன், சீக்கிரம் இந்த பிக் பாஸ் வாய்ப்பை பயன்படுத்திங்க. இல்லாட்டி துஷார் நிலைமை தான் நமக்கும். சரியா? அதுதான் பிரச்சனை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இதுதான் நம்ம பேசணும்னு நினச்சிருந்தேன். ஸோ பேசிட்டேன். சரியா? Thank you guys.